அண்மை காலமாக அதாவது பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான முனைப்பு காட்டப்பட்டு வருவது எங்களால் காணக்கூடியதாக இருக்கும் அப்போ அவ்வாறான முனைப்பு காட்டுவதற்கான பிரதானமான காரணம் வேற எதுவும் அண்மை காலங்களில் இந்த நாட்டில் கடந்த காலங்களில் ஊழல் மோசடி லஞ்ச செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பின்னால் தொடர்ந்து சென்று அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் அவர்கள் சட்டத்தின் நிறுத்தப்படுகின்றார்கள் அவர் விசாரிக்கப்படுகின்றார்கள் அவ்வாறான விசாரணைகள் பின்னே அவர்கள் சிறைக்கும் செல்லப்படுகின்றார்கள் இதன் காரணமாக இன்றைக்கு இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் ஆட்சி செய்த இந்த மேட்டுக்குடி ஆதிக்க உடையவர்கள் அனைவரும் ஆட்டம் அப்ப ஆட்டம் கண்டதன் காரணமாக இன்றைக்கு எப்படியாவது இந்த அரசாங்கத்தை வீழ்த்த முடியுமா மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வை ஏற்படுத்த முடியுமா என்கின்ற ஒரு சின்ன சின்ன விடயங்களை எடுத்துக்கொண்டாலும் கூட அவைகளுக்கும் கூட ஆர்ப்பாட்டம் செய்வதை காணக்கூடியதாக இருக்கும் அண்மையில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் எந்த விதமான அர்த்தம் இல்லாத பொருத்தம் இல்லாத ஆக்கம் இல்லாத வேலையை நமது சுமந்திரன் அவர்கள் செய்தார்கள் அதுதான் தமிழரசு கட்சிக்கு கட்சியினுடைய தலைவர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு அதனூடாக இன்றைக்கு தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எதிர்காலத்தில் சபை தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அதற்கான கம்பெயின் அதற்கான விளம்பர நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக ரொம்ப மறுத்தால் போராட்டம் உண்டை அறிவித்திருந்தார்கள் ஆனால் அதை மக்கள் கணக்கிலும் கூட எடுக்கவில்லை அப்போ அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த அரசால் போராட்டம் தோல்வி அடைந்திருக்கிறது அந்த தோல்வி அடைந்ததன் காரணமாக இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசுவதற்கு செய்வதற்கு ஏதாவது சின்ன சின்ன துரும்புகளையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அந்தந்த சின்ன சின்ன துரும்புகளை இவர்கள் தேடி சென்று மக்களை அணி போராட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது மக்கள் அதையும் பொருட்படுத்துவது இல்லை இப்ப நேற்று இன்றைக்கு கிள்ளொச்சி மாவட்டத்திலே நகரத்தில் ஒரு பெரிய போராட்டம் நடப்பதாக கூறப்பட்டது பல நாட்களுக்கு விடப்பட்டது அறிவுத்தலும் அணி திரண்டு எங்களுடைய வைத்திய சாலையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இது ஏனைய இடங்களுக்கு மாற்றம் செய்ய போகின்றார்கள் அல்லது இது இங்கிருந்து தென்னிலங்கையை நோக்கி போக போகின்றது எங்களுக்கு கிடைக்கின்ற சொத்து இல்லாமல் போக போகின்றது என்று பொ அறிவு இல்லாத தெளிவில்லாத கருத்துக்களை கூறிக்கொண்டு அந்த கருத்துக்களுக்கு பின்னால் மக்கள் போராட்டத்துக்கு அழைத்தார்கள் ஆனால் மக்களை அதையும் கணக்கில் எடுக்கும் ஏன்றால் மக்களுக்கு தெரியும் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின் கீழ் சுகாதாரத்துக்கு அளித்திருக்கின்ற முன்னுரிமை என்று கல்விக்கு அழி அளித்திருக்கின்ற முன்னுரிமை என்ன அப்ப அந்த கல்வி சுகாதாரம் போன்ற வேலைகளுக்கு நிதி ஒதுக்கீடு எப்படி அப்ப அந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழ் நாளைக்கு எங்களுடைய கிருநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் புதிதாக கட்டப்பட்டிருக்கின்ற மகப்பேற்று நிலையத்தை திறப்பதற்கும் அதற்கு போதுமான தாதிமார்களை பெற்றுக் கொடுப்பதற்குமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றோம் அப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்ற போது அதாவது சுகாதாரத்துறையில் இருக்கின்ற வெற்றிடங்கள் அனைத்தையும் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இவ்வாறான கூத்துக்களை விளையாட்டுக்களை தோல்வி கடை அடைந்த அல்லது அதாவது மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இன்றைக்கு இவர்களை கையில் எடுத்திருப்பது காணக்கூடியதாக இருக்கும் எது எவ்வாறான போதிலும் மறுபுறத்தில் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும் அதாவது கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக தோல்வி அடைந்தவர்கள் தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு போலியான போராட்டங்களை முன்னெடுக்கின்ற மக்களுடைய கருத்துக்களை திசை திருப்புகின்ற செயற்பாடுகளில் ராஜபக்சாக்கள் ரணில் விக்ரமசிங்காக்கள் சஜித் பிரேமதாசாக்கள் அவர்களுக்கு ஒத்துகின்ற வாதி எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம் சேர்ந்து இலங்கை போக்குவரத்து சபை இன்றைக்கு நாசமாக போகின்றது போக்குவரத்து சபை விற்க போகின்றார்கள் அபாரான போலியான அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அதன் மூலமாகவும் பார்த்தார்கள் பெரிய போராட்டத்தை முடுக்க முடியவில்லை அது இன்போது மக்களுக்கும் நன்றாக தெரியும் பொது போக்குவரத்துக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரித்திருக்கும் பொது போக்குவரத்துக்கான பஸ்கள் அதிகரித்திருக்கும் பொது போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற டிரைவர் மாற கண்டக்டர் மாற அவர்களுக்கு சம்பளத்தையும் அதிகரித்திருக்கின்றோம் ஏழைய கொடுக்கனவுகளையும் அதிகரித்திருக்கும் அது மாத்திரமல்ல இன்றைக்கு இருக்கின்ற டிப்போக்கள் அதில் இருக்கின்ற கராஜா எல்லாவற்றையும் நவீனமயமாக்குகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கும் அறுபது வருடங்களுக்கு பிறகு அறுபது வருடங்களாக நடைபெறாத ஒன்றை அதாவது குளிர் ஊட்டப்பட்ட ஏசி பஸ் சேவிசை நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு சேவையாக ஆரம்பித்திருக்கோம் அவை இவைகள் அனைத்தும் வேற எதுவும் அல்ல இந்த சிடிபியை பலப்படுத்துவதற்கும் சிடிபி ஊழியர்களை மேலும் பலப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொழுது அந்த கடந்த காலங்கள் தோல்வி அடைந்து எல்லா வகையிலும் மிரண்டு போயிருக்கின்ற நாளைக்கு கைது செய்யப்படுவார்களா இன்றைக்கு கைது செய்யப்படுவார்களா நாளைக்கு நாங்கள் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டுமா என்பது எண்ணிக்கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் இன்றைக்கு இந்த போராட்டங்கள் அனைத்துக்கும் அதனால் மக்களிடம் நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்வது வேறு எதுமல்ல இவ்வாறான போராட்டங்களை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம் அவ அவர்கள் வெறுக்கின்ற பொறியில் மக்கள் சிக்க வேண்டாம் என்றால் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற பல்வேறு புதைகொலிகள் பற்றி எடுத்துக்கொண்டாலும் சரி செம்மணி புதைக்கொலி எடுத்துக்கொண்டாலும் சரி அந்த செம்மணி புதைகொலியை தோண்டுவதற்கான உறுப்பை கொடுத்தது அதற்கான நிதி ஒதுக்குகளை செய்தது அதற்கான ஸ்கேனர் யந்திரத்தை கொண்டு வந்தது மேலும் பல்வேறு விதமான தொழில்நுட்ப யந்திரங்களை கொண்டு வருவதற்காக கொண்டிருப்பது அது மாத்திரமல்ல அது அகல்கின்ற பொழுது இரவில் பாதுகாப்பதற்கு இரவு இரவு நேர காவலாளிகளை நியமித்தது எல்லாமே அரசாங்கம் அரசாங்கத்தாலேயே இன்றைக்கு இது நாள் வரைக்கும் மூடப்பட்டிருந்தது கடந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு நமது தமிழ் அரசியல்வாதிகள் ரணிலுக்கு பின்னால் ரணிலுடைய காலை நக்கி பிழைக்கின்ற போது அவர்களுக்கு பின்னால் அது தாங்களுடைய பயில்களையும் தூக்கி கொண்டு ஓடுகின்ற போது இந்த செம்மணி புதை கொடி தெரியவில்லை அவர்களுக்கு இசைப்பிரியாக்கள் தெரியவில்லை என கோலேஸ்வரிகள் தெரியவில்லை அன்று தெரியாத அன்று முடமாக இருந்த அன்று குருடர்களாக இருந்த நபர்கள் இன்றைக்கென்னமோ வெளிப்படைந்தது போன்று தோரணம் காட்டிக்கொண்டு தாங்கள் தான் தமிழ் மக்களுடைய விமோசகர்கள் என்கின்ற கூற்றை முன்வைக்கின்றார்கள் அதனால் தமிழ் மக்களுக்கு தெரியும் இன்றைக்கு யார் உண்மையான தமிழர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பு இன்றைக்கு தமிழர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழே தேசிய அரசாங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இல்லாவிட்டால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் உரிமைகள் யாருமே எவருமே வழங்க போவதும் தீர்க்க போவதும் அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்பது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டு மக்களை வாழ வைக்கின்ற செயற்பாடுகளை நோக்கமாக கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற அதே நேரத்தில் மக்களிடம் இல்லாது போயிருக்கின்ற தேசிய கட்டி எழுப்புகின்ற அரசாங்கமாக இருக்கின்ற போது கடந்த காலங்களில் தேசிய ஒற்றுமையை சிதைத்த அபிவிருத்தி என்று தாங்களுடைய மடியை மாத்திரம் நிறைத்துக் கொண்ட அதற்காக ஈடுபட்ட தமிழ் மக்களை சிங்கள மக்களை முஸ்லிம் மக்களை பிரித்த தொண்டாடிய தமிழ் மக்களை அரசியல் ரீதியாக பிரித்த நாசமாக்கிய அனைவரும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து கொண்டு இன்றைக்கி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவதை காணக்கூடியதாக இருக்குன்னு இருந்த போதிலும் மக்களுக்கு இந்த உண்மை நன்றாக விளங்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம்